வணக்கம். ஆன்மீக செய்திகள் வாசிப்பது மீனாட்சி அழகப்பன். சங்கு சக்கரம் ஏந்திய நடராஜர். சக்கரதாரிக்கே சக்கரதானம் செய்தவர் சிவபெருமான். மகேஸ்வரனுக்கு 5 முகங்கள் உண்டு. அவை சத்யோஜாதம், அகோரம், வாமதேவம், தத்புருஷம் மற்றும் ஈசானம். ஒவ்வொரு முகத்திலிருந்தும் 5 சிவ வடிவங்கள் தோன்றின. 5 × 5 25 மூர்த்திகள் மகேஸ்வர வடிவங்கள் என்று அழைக்கப்படும். அந்த மகேஸ்வர வடிவங்கள் 25னுள் ஒன்று சக்கரதான மூர்த்தி. மகாவிஷ்ணுவுக்கு சுதர்சனம் எனும் சக்கரத்தை அருளியவர் சக்கரதான மூர்த்தி. மகாவிஷ்ணுவின் சக்கராயுதத்தை சலந்தரன் என்ற அரக்கன் பறித்து சென்று விட்டான். அவர் பரமசிவனிடம் சக்கராயுதத்தை மீட்டுத்தர வேண்டினார். பூலோகத்தில் வீழிச் செடிகள் அடர்ந்த இடத்தில் தான் இருப்பதாகவும் அங்கு தினமும் பூஜை செய்தால் சக்கராயுதம் கிடைக்கும் என்றும் அருளினார். விஷ்ணுவும் திருவீழிமிழலை தலத்தில் தனது பெயரால் ஒரு தீர்த்தம் உண்டாக்கி அதிலிருந்து சிவனுக்கு அபிஷேகம் செய்து 1000 தாமரை மலர்களால் ஈசனை வழிபாடு செய்து வந்தார். ஒரு நாள் சிவனின் திருவிளையாடலால் சிவபூஜைக்கான 1000 தாமரையில் ஒன்று குறைந்தது. அந்த ஒரு தாமரைக்கு பதில் விஷ்ணு தன் கண்ணையே 1000வது மலராக தந்தார். இப்பூஜைக்கு மகிழ்ந்த சிவன் சலந்தரனை வதம் செய்து சக்கராயுதத்தை கொடுத்தருளினார். ராஜராஜ சோழன் அமைத்த தஞ்சை பெரிய கோயிலில் உள்ள வெற்றிவேல் முருகன் சந்நிதியில் உள்ள தூணில் நடராஜர் சிற்பம் கைகளில் உடுக்கை தீ அகலுக்கு பதிலாக சங்கு மற்றும் சக்கரத்தை ஏந்தியுள்ளதாக அமைந்துள்ளது. மிக அரிய சிற்பம். பாம்பின் மீது தாண்டவம் ஆடுவது போல் அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம்.